Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி அரைக்கீரை மசியல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் recipe, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கீரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப healthy. ஸோ இந்த அரைக்கீரையை வந்து அதில் மண் இல்லாமல் நல்லா கழுவி அதில் இருக்கிற காம்பெல்லாம் இல்லாமல் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருக்காங்க. இந்த இலையிலெல்லாம் வந்து சுத்தமாக காம்பு ரொம்ப கம்மியாக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்குறாங்க. ரொம்ப காம்பு இருந்தது அப்படின்னாக்கா அந்த அரைக்கீரைக்கு உண்டான டேஸ்ட்டு நமக்கு வராது, இந்த மசியலுக்கு உண்டான டேஸ்ட் வராது. தண்ணியில் முதல்ல போட்டு இதை மிதக்க விட்டு கொஞ்ச நேரம் அலசிட்டு அந்த மண்ணெல்லாம் கீழே தங்கின உடனே அந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி ஒரு தடவை தண்ணியில் போட்டு அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ கீரை மசியல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஒரு பவுல் நிறையா நம்ம கீரை எடுத்துருக்குறோம். இதுக்கு வதக்கிறதுக்கு பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா அதை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் மூணு சின்ன வெங்காயம் அதையும் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, வெள்ளை பூண்டு ஒரு ஒன்றரை பல் எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், தாளிக்கிறதுக்கு தேவையான சீரகம் அரை டீஸ்பூன் அண்ட் உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன், தாளிக்கிறதுக்கு தேவையான நெய், தேங்காய் பால் எடுக்கணும் இதுக்கு. அதுக்காக அதுக்கு தேவையான தேங்காய் கடைசியில் வச்சு கடையணும். நம்ம இதை மசியலாக கடையிறதுக்கு ஒரு மத்து வேணும். இதை தவிர நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம ஆட் பண்ண வேண்டிய உப்பு. இப்போ முதல்ல மண் சட்டியை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சீரகத்தில் கொஞ்சம் முதல்ல இதில் உள்ளே போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் போடலை, கொஞ்சம் உள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் பூண்டு வெங்காயம் மூணையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை லேசாக வதக்கிக்கிறோம். ரொம்ப டீப்பாலாம் வதக்கக்கூடாது, அது லேசாக வதக்கிக்கிறோம்.
இப்போ இது லேசாக கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே உள்ளே போட்டுக்கிறோம். முதல்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். இது கீரை வதங்குறப்ப இந்த உப்புக்கே வந்து அது நிறைய தண்ணி விடும். விட்டு அதை மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கீரை ஆட் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா கீரையும் ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ நடுவில் இந்த மாதிரி திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கீரை தண்ணி விடுது அந்த உப்புனால. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது தண்ணி விட தண்ணி விட இன்னும் கொஞ்சம் கீரையை ஆட் பண்ணி இதை நல்லா வேக வைக்கணும். ஸோ இப்போ இந்த இதில் வெந்துருச்சு. அடுத்த செட்டு கீரை போட போகிறோம். கொஞ்சம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதையும் மூடி வச்சிடணும். இதை ஒவ்வொரு தடவை எடுத்து பார்க்குறப்பையும் இந்த கீரை தண்ணி விட்டு சட்டியில் தண்ணி இருக்குது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அது கீரை தீஞ்சு போகும். அது தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கணும், அது முக்கியம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் தண்ணி இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப அதில் தண்ணி இல்லை அப்படின்னாக்கா, இதில் தண்ணி இருக்குது, ஆனால் அதில் தண்ணி இல்லை அப்படின்னாக்கா லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லைனாக்கா கொஞ்சோண்டு லேசாக உப்பு போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு வைங்க, தண்ணி வந்துடும். இப்போ நம்ம எல்லா கீரையும் போட்டுட்டோம். நம்மள்ட்ட இருந்த எல்லா கீரையும் இதுவும் வதங்கிடுச்சு. வதங்கினது வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட அளவு கீரை வந்து ஒரு பவுல் நிறையா இருந்தது. பட் அது வ வதங்கி சுருங்கி இவ்வளோ தான் நமக்கு கீரை வந்திருக்கு. ஸோ இதில் உப்பு செக் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பை இங்கே ஆட் பண்ணிக்கணும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
சில பேர் வந்து இந்த கீரை மசியல் நல்லா பச்சை பசேர்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நான் அந்த சுகர்லாம் ஆட் பண்ணாமல் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நமக்கு வதக்கிற வேலை முடிஞ்சு போச்சு. அதனால் அதை மூடி அது ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியணும். ஸோ அதனால் மூடி ஆற விட்டுருவோம். ஸோ இந்த ஆறுற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இது நான் எப்படி பண்ணேன் அப்படின்னாக்கா, மிக்சர் கிரைண்டரில் தேங்காய் உள்ளே போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா ஒரு துணியில் இந்த மிக்ஸ் கிரைண்ட் ஆனதை உள்ளே போட்டு நல்லா புழிஞ்சு அதிலேருந்து பால் எடுத்தேன் முதல் தடவை. அதுக்கப்புறம் திருப்பி அந்த ட்ரையான தேங்காய் இது அந்த இதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டாவது தடவை, அப்புறம் திருப்பியும் அதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூணாவது தடவை. ஸோ அதில் எடுத்த தேங்காய் பால் இங்கே இருக்குது. இப்போ நம்மளோட கீரை நல்லா ஆறிடுச்சு. ஸோ இதில் வந்து ஃபைனலாக நம்ம அதை கடைஞ்சி தாளிக்க போகிறோம். இது மத்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி மசிக்கணும். அதை மசிக்கிறப்ப அதில் நடுவில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மசிக்கணும். ஸோ அந்த தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது இப்போ இந்த மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா மசிச்சிட்டோம். அடுத்தது இதுக்கு தாளித்து கொட்டிட்டாக்கா கீரை மசியல் ரெடி ஆகிடும். ஸோ அடுப்பில் தாளிக்கிற கரண்டி சூட வச்சுருக்கிறோம். நம்ம சூட வச்சு அதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறோம். நான் சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு உண்டான நெய் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நெய் சூடாயிடுச்சு. அதில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்த சீரகம், மிச்ச சீரகம் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கிறோம். உளுத்தம்பருப்பையும் உள்ளே போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கீரையில் தாளித்தது சேர்த்துறப்ப இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஜில். ஏன்னா அது சாதத்தோடு பிரட்டி சாப்பிடுவாங்க. அதுக்கு சாதத்துக்கு சேர்ந்து உப்பு வேணும் அப்படின்னாக்கா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். கீரை மசியல் தயார். நம்மளுடைய healthy tasty Araikkerai Masiyal ready ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப சுவையான டிஷ் இது. நீங்களும் சமைச்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.